ஜகமே புகழ் வீரனான், ஜகமே புகழ் வீரனான். தென்னல கண்ண தெத்தங்களாடு தெப்பேடாகும் ஜெகமதிரி. தீரனான் வீரனாம் தீரனா.
சபையோர்களுக்கு அடியல் வணக்கம். என்னாருடைய சிவனே போற்றி, என் நாட்டிற்கும் இறைவா போற்றி. தாண்டவ மூர்த்தியின் தனி பெரும் கருணையா அன்பு தாழ்ந்த ஆய்வு நாட்டை தமிழகம் பாய்ந்தோட செய்து தமிழுக்கு பெருமை தேடி தந்த குழந்தைமிழ் பொன்னாடு என செயல். நாமோ இந்த சத்தியபுரி நாட்டை சத்திய சீல மன்னனை பற்றி சீரோடும் சிறப்போடும் அரசாட்சி செய்து வருகின்றோம். அருகே
வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தை வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா. My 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 மைமா மாமே உனக்கு தாமா.
அடங்கத்த போட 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 போட.
ஏய் வணக்க, ஏய் வணங்க, ஏய் என்ன கல்லு தூக்குறா?
இதான் அடங்கத்த போடான்ற வர முடியாது போடா.
வணங்க, ஏய் வணங்க, எங்க போறா?
ஓ ஏய் மத்த ஆட்டால் வர முடியாது போடா.
எங்க போறா? ஆட்டாடா?
வர ஏடா போடா பின்னாடி போடா.
டேய் டேய் டேய், என்னடா கல்லு தூக்குறான்? டேய் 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 டேய், எங்க போறா?
ஓ இதான் டேய் ஆட்டாட வர முடியாது போடா.
வணங்க. ஆட்டு என்னது?
ஆட்டாட வர முடியாது போடா.
ஆட்டோ ஓட்ட வர மாட்டேன். டேய் வாடாங்க வாடாங்க,
அடங்கத்த மூஞ்சாணி பாடுறா. டேய் உன்னை உன்னை எவன்டா வர சொன்னா? உன்னை எவன் வர சொன்னா? என்னடா சப்போர்ட் சப்போர்ட்டா?
என்னடா பண்ண பாரு.
கல்ல தூக்குறான்
ஏய் இங்க வா.
என்ன
நாலு எலும்பு இந்த நவுத்து கடை தங்கம்.
அடங்கத்த பட அடங்க படாத்த பட.
என்ன மச்சான் அடிப்பான் பாரு.
யாருடா மச்சாமா? யாரு மச்சாமா?
யாரடா மதிக்கிற? இங்க வாடா.
டேய் வர முடியாது போடா.
டேய் வாடா.
அடங்கத்த வர முடியாது போடான்ற.
ஓத்தாவா
ஓத்தான்னு கேக்குறான், கல்ல தூக்குறான். டேய் டேய், ஆட்டார் சொன்னா தெரியும் உனக்கு.
டேய் உனக்கு என்னடா மரியாதை?
டாவா
டேய் அவனுக்கு என்னடா மரியாதை?
அவ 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 அவன் கேக்குறான் டேய், அவனு கேக்குறான் என்ன?
ஓத்த பார்த்தா நாம பூனை போட்டா ஏமா அந்த பையன் என்ன அடிக்கிற? பாட்டு போடா.
ஏய் வடங்க
ஏய், அவர் சர்வீஸ் வயசாக முடியுமா?
ஓ
கூப்பிடுறவன்.
அம்மா உங்க பையன் நாலு எலும்பு நவுத்தி கலாய்ச்சிருவா.
டேய் கிட்ட வராத, புச்சி அறுத்துருவேன் இருக்கிறத.
நேத்தா பையன் வேலைக்காரன் தான் பழகுது.
டேய், ஆட்டாரத்துட என்ன தெரியும் உனக்கு?
என்னடா?
என்னடா தெரியும் உனக்கு?
டேய் இது என்னடா தொழில்?
ஏய், பணம் பணம் வாங்கிக்கிற ஞாபகம் இருக்குதா?
ஆ டேய், பணம் கட்டு கட்டா கொடுத்துருக்கிறேன்.
கட்டு கட்டா எவ்வளவு கொடுத்தா?
ஆமாட்டா, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது.
அடங்க.
ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாவா கட்டு கட்டா
ஆமாட்டா, கட்டு கட்டா கொடுத்துருக்கிறேன். பத்து ரூபா தெரியாதா உனக்கு?
கட்டு கட்டாவா?
ஆமாட்டா,
ரெண்டத்துக்கு ரெண்டு வருஷம் ஆயிருக்குமா?
ஆமா ஆமா. டேய், கட்டு கட்டா பணம் கொடுத்துருக்கிறேன்.
ஏய் வந்த ஆள் இல்ல.
வீட்டை தேடி வந்த நீ ஆளே இல்ல. உம்மாவோட பணத்தை கொடுத்தேன்.
ஏய்
இதை பாத்துறது யார் தெரியுமா?
யாரு?
உன் பொண்டாட்டி மீனா.
மீனா.
இதுக்கு சாட்சி யார் தெரியுமா?
யாரு?
உன் பாட்டி கோணக்காலி கேள்வி.
கோணக்காளி.
ஆமாண்டா.
டேய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சியா மனைவி மீனா.
கொடுத்த. ஆமா
இத பார்த்து வந்து எங்க ஆயா கோணக்காளி கேள்வி.
ஆமாண்டா.
இவளுக்கு மூணு பேர் தானே?
ஆமா.
ஒருத்த அவளை மூணு பேருக்கு கொண்டு வந்து அச்சுக்கடா.
டேய்
நெத நெத நெதா இல்ல உங்க ஆயா தாங்குவாளா?
அவளுக்கு மூணு பேருக்கு கொண்டு வந்து அச்சுக்கோ. ஏய் என்னத்துக்கா?
இல்லப்பா, உங்க ஆயா தாங்குவாளான்னு கேக்குறேன்.
அதான் என்னத்துக்கா?
அடிக்கிறதுக்கு
ஏய்
டேய், ஆட்டாரத்தோட என்ன தெரியும் உனக்கு?
ஓ
டேய், ஆட்டாரம் வர எங்க போறா?
டேய் அடங்கத்த கேட்ட முறை கேள்வி.
போத்தா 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 கேக்குறான். நம்ம போத்தா கேக்குறான்.
பையன் என்னவோ வம்பு வச்சுக்க போறான் பாரு பாரு.
ஏய், போத்தாரு கேக்குறான் அவன்.
கேக்குறான் அவன்
கூப்பிடுறவன கூப்பிட வேணுங்க. வர சொல்லு, மேல வர சொல்லு அவனை.
டேய், ஆட்டம் ஆடுறதானே பணம் வாங்கினேன்.
ஓ ஆமா.
சைலண்ட் சைலண்ட்.
ஐயோ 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 ஐயோ, ஆடா இதுக்கு வைய கூட உக்காரத்துக்கு உன்னாலதான் சண்டையே வருது. மேல மேல வாடா.
டேய் அவ தூக்கி போட்டு அடிக்கிற, நான் என்ன மேடம் மேல வரணும்? போட்டு வர முடியாது.
உன்னை மட்டும் தான் அடிக்கிறா, என்ன கொஞ்சம் ரானான்னு.
ஏய்
இல்லைங்க சார்,
வடங்க.
டேய் இது எதுக்கு?
ஏரியா கலைத்துறை வேஸ்ட், கலைத்துறை வேஸ்ட்.
இது சுத்த வேஸ்ட். ஆமா இது சுத்த வேஸ்ட்.
ஆ ஆ பணம் பன்னெண்டா டே பன்னெண்டா டே.
இந்த
கலைதேவியே வேஸ்ட்.
சுத்த வேஸ்ட்.
ஆ
சோறு போறதே அதான்டா டே ராஜா டே. வந்த வாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழ வித்துன்னு வந்தடாடி.
டேய் அதெல்லாம் கேட்டாங்களா உன்னை?
அப்ப தெரியல உனக்கு.
போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நாறு உரிக்கிறேடா. வாடா ராஜாடி, இன்னும் ஒரு அறுபது நைட்டுக்கு இது வாடா.
என்ன ஆடவங்க உன்னை எவன்டா வாங்க சொன்னா?
செருப்பாலேயே அடிச்சுக்கணும்.
உன்னை எவன் வாங்க சொன்னா?
ஏய் முன்னாடி இருந்து நடிச்சு பாருடா. டேய் முன்னாடி இருந்து நடிச்சு பாரு.
ஓ ஏய் இது எதுக்குடா?
எது
இதை விட்டா எனக்கு ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும்.
என்னங்க
இந்த கலைத்துறை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில்.
ஆயிரத்தி எட்டு தொழில். ஆம்.
வாஜாருக்கு தெரியுங்க.
என்ன தொழில்?
சரி,
ஆ
இதுக்கு முன்னாடி ஐயா என்ன வேலை பார்த்திருந்தாரு?
ஆ என்ன வேலை? என்ன வேலை செஞ்சா?
இந்த அஞ்சு மாசமா தான் அந்த கலை தெய்வல ஆடிங்கிறார்.
ஆட்டாடுறான்.
அதுக்கு முன்னாடி ஐயாவுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
டக்கு நக்கு.
எங்கடா தெரு தெருவா ஆடி கடந்திருப்ப, மேடையில வந்து நின்று ஆடுறா, ஆயிரம் பேர் பாப்பாங்கன்னு கூட்டு வந்து வச்சா ஆட்டாட ஆட்டாட வரமாட்டியா?
ஏய் இது டேய் அவன் அவன் ஆடுற மாதிரி மென்டல் மாதிரி மென்டல் மாதிரி ஆடுற மாதிரி அந்த மாதிரி
அவன் மெட்டல, அவனை மெட்டல.
என்னப்பா பண்றது? மென்டலுங்கெல்லாம் கம்பெனில சேர்த்து
யாரு யாரு யாரு
யாரு?
பையன் நல்லா பசு ஓட்டுறான்.
அடி வாங்குற நிலைமையில நீ இல்ல. இப்போ
டேய் இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து,
இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து
இந்த ஊரு தலைவரை பார்த்து ஒருத்த சாராய கடை வச்சு வச்சு போட.
பார்த்த சாராய கடையா?
ஆம், சாராய கடை.
என்ன கடை? உம்மா கள்ள குச்சியில கண்ணு குச்சி வாங்கினா பாரு உத, அதே போல காலை ஒட்டு கோயா பக்கத்துல படுக்க வச்சிருவோம்.
ஏய்
ஏய் என்ன வேலை?
ஓ சாராய கடை.
சாராய கடை. ஆ ஆ நானு ஆட்டாட வேணாம், உன்ன கூட வந்துடா.
ஏய் நீ ஆட்டாடாத, ஏன் கூட வந்துடு. இது வேணாம், இது வேஸ்ட். அருமையான தொழில், நல்ல வருமானம்.
என்ன தொழில? என்ன வருமானம்?
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாக்கடை கடை படுத்துல கூட வந்துடு.
பக்கத்துல
என்ன கடை?
சாக்கடை கடை.
ஆக்கடா கடை.
என் பதவியை ராஜினாமா செய்கிறேன்.
எதுக்கு எதுக்குடா?
மழை வரட்டும், இது நின்னா கூட நிற்கும்.
ஆ ஆட்ட நின்றால் நின்னுடும், நிக்காது,
அம்மா இது நிக்காது. பிளாக்ல ஓட்டியாவது நம்ம ஊருக்கு போய் சேரலாம்.
போய் சேரலாம்.
ராமர் வனவாசம் வந்தா மாதிரி வந்துக்கிறோம். சுத்தி கலப்படா பாடு.
ஏய் ஏய் என்ன சொன்ன?
உனக்கு என்ன வேலை? ஐயாவுக்கு என்ன வேலை?
எனக்கு என்ன வேலை?
ஆ
எந்த விற்கிற வேலை.
விற்கிற வேலை.
விற்கிற வேலை என்ன?
ஆனா அவந்து அவந்து
எவன்டா ஐயாவுதுடா.
ஆ அவன் அவன் தான் சொல்லு.
அவந்துரா
அவ்வளோ வட்டி மொத்தமா இருக்குது. வா,
ஆ சொல்லு,
என்னத்துக்கா அவன் என்ன வேலை?
என்ன வேலை?
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை,
கோத்தா நக்கர்.
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மாத்திரது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா உமால நக்கு.
நக்கு
யாரு நக்கு? யாரு? ஏய் வாடா, இங்க அடிக்க மாட்டேன், வாடா, அடிக்க மாட்டேன், வா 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 வா.
அடிக்க மட்டும் இல்ல, அது அது கீழே போட்டுறது.
என் தங்கம் வாடா, என் சேட்டு வாடா, வாடா தேவையா
நீ என்ன?
அடி சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வரல.
ஆ ஏய் ஆமா, உனக்கு இத வேலை
ஓ விக்கிற வேலை, நக்கிற வேலை.
விக்கிற வேலை எடுக்க வேற என்ன சொன்னீங்க?
தப்பா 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 நினைக்காத.
ஆ
ஒரு கோட்ரு வாங்குறோம்,
ஆ
வாங்குறோம் வாங்குறோம்.
சைடிஷு ஊறுகாய் வாங்குறோம், ஊறுகாவை முன்னா சாப்பிட்றோம், நம்மள நக்கிய
ஏய் நக்கிற. ஆமா, என்ன சொன்ன என்ன சொன்ன?
ஓ நக்கு
ஓத்தா சொல்லு.
நான் எதுவுமே சொல்ல அடுப்பாத்த.
ஏய் சொல்றா சொல்றா.
அட்டு குட்டி முட்டை இட்டு.
ஆமா, ஆட்ட ஆட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி கீழே இறங்கி ஓடுற கல்ல தூக்குற ஒரு மண்ணு கூட மண்ணு கூட பார்க்க மாட்டேன்.
ஓ ஆ ஏய் மண்ணனாவது மாடு மேய்க்கிறவன்.
அவன் எங்க நான் இங்கே தானே நின்று நடக்கிறாங்க. ஆமா வாயா,
ஏய் அமருங்கள் ஐயா.
அமருங்கள் ஐயா.
அதான்
அவன் வாயில ஏன்டா கோலை விடுற?
வேற ஏதோ உள்ளான்றான்.
ஏய் என்ன கோலடா?
அவன் மூஞ்ச பாருங்க, அழகா இருக்குது.
ஏய் ஏட்டா காலத்தமிழ் கேட்டா
இந்தா
ஏய் என்ன ஜாவா?
என்னடாவா?
ஏன்டா நீ என்ன கேக்குற?
ஆ உன்னை கேட்கிறேன்.
ஐயா ஐயா ஐயா,
ஏய் இது எந்த நாடு?
இதுக்கு தான் பவுடர் போட்டுன்னு வந்தான் பழக்கத்து வெளியே.
எதுக்கு?
ஏன்டா நான் என்னடா பாவம் பண்ணோம்?
ஏன்
இதுக்காக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உள்ள உக்காந்துக்கிறேன்.
யாரு
இது எந்த நாடு?
எந்த நாடு சொல்றா போறவன
ஏய் சொன்னது அவன்டா, அதுக்கு எதுக்கு என்ன நிக்கிறா?
சொல்லட்டா? ஏய் சரியா சொல்ல சொல்றான் அவன, சரியா சொல்ல சொல்ல அவன.
அம்மா
அவன் என்ன சொல்ற நீ?
பொம்பளை வேஷம் வரல, அதுக்கு முன்னாடியே பவுடர் போட்டுன்னு நின்னுங்க நான் உள்ள. ஒரு பாட்டு ஒன்று பாடிக்கின்னு வந்தானே, யாருக்குன்னா புரிஞ்சுது? யாருன்னா ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஆயிரம் ரூபாய் தரேன் நான். அவன் பாடிக்கின்னு வந்த பாட்டு ஒரே ஒரு அடி சொல்லுங்க, வாங்குற அம்பவத்தை கூட அப்படியே கொடுத்துட்டு போடுறேன். எட்டு வருஷமா கூத்தாடிக்கிறான்னா பாடுறாடு. எட்டுக்கு நான் வாழ
வாழ வாடு வர்றா. ஏய் இது கலையவே கூடாது.
நான் எப்படி போறேன்னா அப்படியே வந்துருக்கா. அதான் உடனே கட்டி.
நானே நான் வணக்கம். சங்கமடத்த தமிழ் சரித்திர பாடம் படிப்பு. யார் நான் எப்படி பிறந்தேன்? என் பவுடு போட்டால் இந்த பாடு உங்களுக்கு தெரியாது.
ஏய் யாருப்பா?
டேய், ஆமா பாட்டு பாடின அதுல கோத்தா கொம்மான்னு வருது வரியா.
கேட்டுதா?
ஏய் டேய், பாவனை தெரிந்தது.
கேட்டுதா? கேட்டது என்ன பாலனி
டேய்,
எதனா புரியுதா?
ஆ நான் பார்த்து புரியல.
உங்க அம்மா தான் உங்களை ஒரிஜினலா பெத்த போட்டா.
ஆ சைலன்ஸ்.
பப்புல வேஷம் ஆடுற எங்க அம்மா மானாவரியா புடுங்கி கடைசியா எடுத்துக்கிறேன்.
என்னடா?
நான் யார், எந்த நாடு சொல்லண்டா பாடு.
ஏ ஏ ஏ ஏய் வாடாங்க. ஏய் வாங்க, இது எந்த நாடு?
ஓ
ஐ பேரை மறந்துட்டுக்கிறான்.
நானு நான் பேரை மறந்துட்டேன்.
வண்டி அதிலே தான் நிக்குதான்.
ஏய், நஞ்சையும் புஞ்சையும் பூத்துக்கொள்ளக்கூடிய சத்தியபுரி நாடு.
எப்படியே வர பார்த்துட்டுக்கிறான்.
எப்படி யார் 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 வரப்படுத்தணும்?
எதுவா இருந்தாலும் நீ என்ன கேட்க கூடாது.
யாரு கேட்கணும்?
மன்னர் கேட்கறத நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
மன்னன் நான் தானே கேட்டுக்கிறேன்.
மன்னா
யாரு மன்னன்? நான் தான் கேட்டுக்கிறேன்.
சாவச்சிருவன் ஓர வாடா.
என்னடா மன்னர்?
வந்தாலும் ஓத்த ஓர வாடா. மன்னா மன்னாதி மன்னா
அதே இவர் தான் மன்னரா? நீ தான் மன்னரா?
ஏய்
உட்காரலாமா? ஏய் உட்காரலாமா? உட்காரலாம், உட்காரலாமாடா?
ஆடு என்னடா இடது கால வச்சு தானே உக்காந்தான், கால வச்சு தானே உக்காந்தான்.
இடம் உள்ள வாஜார் பதவி காலியா இருக்குது. மூஞ்ச பாரு, நல்லா சரக்கு
இவன் மூஞ்சாலும்
செத்துடுறான் பாடி. நீ அவனை இல்லாத
ஏய்
நீ ஒரு நீ ஒரு சிரிப்பு மன்னர்.
தொலைச்சிருவா தொலைச்சு. நான் சிரிப்பு பண்ணு.
நல்லா ஈ ஓட்டுறான்பா.
ஏய் அப்படி இந்த சத்தியபுரி நாட்டை சத்தியசீல மன்னன் சத்தியசீல மன்னனை வெளுத்து சீரோடு சிறப்போடு அரசாட்சி செய்து வருகின்றேன்.
பானம் விடுறார் சொல்லட்டுமா? வாழ்க. டேய், குறையற்ற பார்த்தாலும் நமது சத்தியபுரி நாட்டில் குறை என்பதே காண முடியாது.
குறை இருக்கின்றதா? நாட்டிலே காண முடியாது. சத்தியாவதி என்ற பெண்ணை மனமுடித்து இல்லற வாழ்க்கை ஈடுபட்டு என்ன நான் என்ன என்ன பேசுகிறேன்?
மனம் முடித்து
என்ன சொல்கிறேங்க? என்ன சொல்லுகிறேன்?
நீ பேச நான் என்ன பேச
என்ன சொன்னாவா?
என்னடா
என்ன சொன்னாவா?
இல்ல அரசாங்கத்துக்கு நம்ம முன்னாடி வரவோம் நம்ம ரெண்டு பேரும்.
ஆமா,
ஐயா இதை கேட்கவே இல்லையே.
கேட்கவே இல்லையே.
கேட்கல அப்படியே உருத்தண்டா. அவனை ஏன்டா ஞாபகம் பத்துற?
அவன் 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 சத்தியாவதி என்ற பெண்ணை மனமுடித்து, ஏய்
சத்தியாவதி மனம் முடித்து ஈடுபட்டு மூன்று குழந்தைகள்.
என்ற பெண்ணை மனமுடித்து இல்லற வாழ்க்கையை ஈடுபட்டு மூன்று செல்வங்கள் பிறந்தது. ஆமாண்டா, இரண்டு ஆண் செல்வம் போதுண்டா.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எதுவும் ஏற்பாடு பண்ணலையா?
உன்னோட நிறுத்திக்கினேன்.
இரண்டு ஆண் செல்வம், ஒரு பெண் செல்வம்.
அடடா, மூத்தரோ மாறன்,
மூத்தவனோ மாறன்,
ஏய் மூத்தவன் இல்லடா, மூத்த மகன்.
மூத்த மகன் பெயரோ மாறன்,
மூத்த மகன் மாறன்,
மாறன்.
அதேதான்
இளையவன் பெயரோ புத்தி.
ஒத்து முத்து.
எங்க புத்தியா? முத்து. ஒரே மகள், ஒப்பற்ற மகள் முத்தழகி.
யாச்சா சொல்லு.
எதுக்கு?
வசனம் வராத அடிப்பா.
யார் யார்? முத்தழகி.
முத்தழகி,
ஏய் அடாங்க
மூவரையும் செல்வங்களாக பெற்று இந்த சத்தியபுரியிலேயே சீரோடும் சிறப்போடும் வளர்ந்து விட்டார்கள்.
முத்தழகி. ஆமாங்க, வெற்றி உண்மைதாங்க.
மூத்தவரோ வயற்கு பட்டப்படிப்பையெல்லாம் முடிந்துவிட்டு தம்முடைய நாட்டிலே வந்திருக்கின்றார்.
கேட்கல கேட்கல மேடம்.
என்ன?
பிரசன்ட் சார்.
மூத்த மகனோ அனைத்து பள்ளி பாடங்களை படித்து முடித்து நாட்டிலே இருக்கின்றார். இளையவனோ அயல்நாடு சென்றிருக்கின்றார். பட்டப்படிப்பை முடிக்க
பட்ட படிப்புகளை முடிப்பதற்காக இளவரசி முத்தழகியோ பாடசாலை விரைவாக அமைச்சரை அழைக்க வேண்டும்.
முடிப்பதற்காக மகளோ பாடசாலையில் படிக்கின்றார். இருந்தாலும் அமைச்சர் பார்க்க வேண்டும்.
அமைச்சர் வருகிறார், அமைச்சர் வருகிறார், அமைச்சர் வருகிறார், அமைச்சர் வருகிறார். இசப்படி வரு. ஐயோ, அந்த நின்னா போற பொறுப்புக்கு அவுத்து விட்ட சேங்கனாட்டம். எம்மா, தளத்து குழந்தை யாருன்னா வச்சிருந்தா எழுப்பி வீட்டுக்கு எட்டு போடுவோம். யாரோ நம்ம ஊருக்கு யாவல விட்டுட்டு
ஏய் ஏய், என்ன பேசுறாங்க?
உன் பெருமையை சொல்லிங்கிற கோபாலு சிசிங்க அன்புட பாரு.
வணங்க கூப்பிடாத மன்னர் மன்னா, வணங்குகிறேன் வணங்குகிறேன்.
மன்னர் கூப்ப
வாழ்த்துகிறேன் வாழ்த்துகிறேன்.
வாழ்க்கை வாழ்க்கை அமைச்சர்களே, வாழ்க்கை
இந்த சத்தியமன நாட்டை சீர சிறப்பு ஆட்சி புரிந்து வர மன்னர் மன்னா, வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னை அழைத்த நோக்கம் யாருக்கு?
எதற்காக வீக்கம்? எனக்கு தான் ரொம்ப நாளா
அமைச்சர்களே. எதற்காக அழைத்தே தெரியுமா?
எதற்காக?
காதோறும் நரைத்த முடி கதை முடிவை காட்டுதல் உரைத்தான். எனக்கோ வயது கடந்து விட்டது.
என்ன மன்னா?
ஆகையினால் இந்த நாட்டின் பொறுப்பை மகன் மாறனுக்கு ஒப்படைக்க வேண்டும்.
மகனுக்கா?
ஆகையினால்
சின்ன புள்ள அவன் போய் அரசாளுவானா?
எப்படி மன்னா இது?
இருந்தாலும் அவருடைய பக்குவங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
சரி, இளவரசர் வரட்டும், பிறகு
அங்க சித்தம் என் பாக்கியம்.
அப்படியா அழைத்து கொண்டு அமைச்சர்.
சந்திக்க.
இதோ அடுத்து கொண்டு வருகிறேன் வருகிறார்.
இளவரசர் வருகிறார்.
அப்பா அப்பா, தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக என்னை நீ வளர்த்தாயப்பா, அன்போடு வளர்த்தாயப்பா.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக தாலாட்டி வளர்த்தாயப்பா, என்னை நீ காப்பாயப்பா.
தங்க மகன் என்பவன் தயவோடு வளர்த்தாய், அன்போடு வளர்த்தாயப்பா, அன்போடு வளர்த்தாயப்பா.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக தாளாட்டி வளர்த்தாயப்பா, என்னை நீ காப்பாயப்பா.
பாலூட்டி சீராட்டி பண்போடு நீ எங்களுக்கு அன்போடு வளர்த்தாயப்பா, பண்போடு வளர்த்தாயப்பா.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக தாளாட்டி வளர்த்தாயப்பா, என்னை நீ காப்பாயப்பா.
நாளைக்கு தேவைப்படும் வை.
ஏய், என்னடா செய்யறவரா? என்ன செய்யறவரா?
ஐயோ போயா ராஜா, போயா சீமானே, நம்ம பதினாலு பேரை ஒன்னா தானடா வேன்ல வந்தோம். உனக்கு மட்டும் எப்ப ஏமா வந்திருப்பான்? போயா ராஜா, போயா சீமா, என் ராஜா உனக்கு எப்படிடா ஏமா வந்தா? எப்பா பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டியப்பா. நீ நின்ன தானப்பா வருவ. நீ தூக்க கண்ணில் பொம்பளை மேலே விழுந்து உத வாங்குவியே, அதை பார்த்து நாங்கள் சிரிச்சு கடுப்போமே. அந்த காலம் எப்படா வர்ற?
யாராமா? ஏய், மூக்க சிந்தி கீழே தானே போடுவாங்க. என்ன பாயாசமாத கீழே போடாத.
போயா பருப்பு, போயா தோர, போயம்மா.
ஏய் துரையே,
இது நம்ம மூக்கு நம்ம சளி, இது நம்ம மூக்கு நம்ம சளி. இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா தூக்கி போடும்.
வரும் வரும்.
ஆ
ஏய் டேய்,
பாரு, நான் இம்மா கத்து கத்துறேன்னு நீ எழுந்து என்னான்னு கேட்க மாட்டியா? எழுந்துடுற
நாங்க செத்தா போயிட்டேன், செத்தா போயிட்டாங்க.
இன்னும் நீ சாவல.
நானு உனக்கு கர்ம காரியத்தை முடிச்சுட்டு நான் சாவோம். நானு ஏ வடக்கா, நான் தூக்க கடையில பொம்பளை மேல விழுந்து
மல மலகலா கேட்டுக்க. நான் உக்காந்துருந்தேன்.
எப்படிடா பேசுறது?
என்ன என்ன பேச முடியல?
எப்படி பேசுறது? பேச முடியலையா?
ஏன்
என்ன செஞ்சீங்க?
சாவுக்கு செய்யற சடங்கெல்லாம் செய்யற.
செய்யற
ஏதோ பையன் வந்தா உனக்கு ஆட்டோ டோக்கு வந்து செத்து போட்டு கொல்லிலாம் போடுறேன்னு ஏன்டா இப்படி செய்யறேன்னு ஒரு எழுந்து ஒரு கேள்வி கேட்டா என்ன?
ஆ ஆ நீ தான் வாயில பூ வச்சிட்டியா?
வாயில வச்சா வாயில வாயில வச்சு
ஏய் ஏய் வணங்க
பாரு அமைச்சுற.
அப்பா, என்றும் இல்லாமல் இன்று என்னை வரவழைத்த காரணம் என்னப்பா?
மகனே மாறு, உன்னை ஏன் வரவழைத்தேன்?
அப்பா என்ன காரணம்?
எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா?
என்னப்பா?
எனக்கோ வயது கடந்து விட்டது.
உண்மைதானப்பா?
ஆகையினால் இந்த நாட்டின் பொறுப்பை உன்னிடத்திலே ஒப்படைக்கலாம் என்று என்னுடைய கருத்து.
என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா?
உண்மைதான்
என்ன வார்த்தை உரைத்து விட்டரப்பா. நானும் சின்னஞ்சிறியவன், ஏதும் அறியாதவன். நாடு நாடாக சுற்றி பார்க்க வேண்டும். அந்நாட்டு மன்னர்கள் எல்லாம் எப்படி அரசாட்சி செய்கின்றார்கள் பார்க்க வேண்டும். அதை பார்த்து வந்துவிட்டு என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்பா.
மகனே மாறா, உன்னுடைய விருப்பப்படியே சென்று அயல் நாட்டவரெல்லாம் எப்படி அரசாட்சி செய்கிறார் என்று பார்த்து வந்த பிறகு இந்த நாட்டை மணிமுடி சுட்டுக் கொள்கிறார்.
அப்பா உண்மைதான் அப்பா.
உன் விருப்பப்படி சென்று வா.
இருந்தாலும் தங்கைய பாடசாலையிலே பாடம் பயின்று கொண்டிருக்கிறாள்.
உடனே அழைத்து வர வேண்டும்.
வரும் பொழுது தங்கையை அழைத்துக் கொண்டு வருகிறேன் அப்பா.
சென்று வா,
ஐயா,
சென்று வருகிறேன். என்னடா?
நகர் வர போறீங்களா?
ஆமாண்டா.
குதிரை இருக்குது, குதிரை மேல ஏறி போங்க.
ஆ
குதிரை போட்டுக்கப்பா.
அப்பா சென்று வருகிறேன் அப்பா.
சென்று வா.
நான் போயிட்டு வரேன்டா.
அமைச்சர்களே, பார்த்தாயா, என்னுடைய மகனும் நாட்டினுடைய அனுபவம் தெரியாது. ஆகையினால் அயல் நாட்டவர்களால் எப்படி அரசாட்சி செய்கிறார்கள் அதை வந்து பார்த்த பிறகு இந்த நாட்டை மணிமுடி சூட்டிக் கொள்கிறேன் உரைத்து விட்டார்.
ஆகட்டும் அண்ணா.
அவர் விருப்பப்படி சென்றிருக்கின்றார். வந்த பிறகு மணிமுடி சூட்டு விழா ஏ ஆகட்டும்.
வருகின்ற வெள்ளிக்கிழமை மணிமுடி சுட்டு விழா. போங்க போங்க.
புறப்பட.
ஏய், இந்த நாட்டை யாருக்கு மணிமுடி சுட்ட வேண்டாம்?
வாழ வழி இல்லாத ஓடி வந்த இந்த நாட்டுக்கு
எதற்காக வந்திருக்கிறேன்?
மன்னருக்கு பிறகு
இந்த நாட்டை நான் தான் ஆள வேண்டும்.
ஆனால் இளவரசர் அடைய போகிறார்.
நாட்டை ஆள முடியுமா?
வருகின்ற வெள்ளிக்கிழமை மணிமுடி சுட்டு விழா.
மணிமுடி சுட்டு விழா மரண விழாவாக இருக்க வேண்டும்.
ஆ.